நாங்கள் இப்போ kandegedara டவுனில் நிற்கிறோம். மாத்தனையை தான் இப்போ பார்க்க போகிறோம்.
150 கிராமங்களை நோக்கி எங்கள் பயணத்தில் இன்று பதுளை மாவட்டம் kandegedara நகருக்கு அருகில் உள்ள
kandegedara mahathenna கிராமத்தை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
வணக்கம், நான் kandegedara Tirupati. இன்று எங்கள் ஊரை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். எங்கள் ஊர் வந்து நாங்கள் இருக்கிறது மாத்தனை டிவிஷன், சாரணியா குரூப், kandegedara. இது வந்து ஒரு நல்ல ஊர் ஒன்று. ஏன்னு கேட்டால் இங்கே பக்கத்தில் இருக்க நகரம் வந்து kandegedara நகரம். இங்கே இந்த நகரத்துலேயும் சுற்றி வர இல்லை இந்த கிராமத்துலேயும் சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள் அனைவரும் ஒன்றாக இருக்கின்ற ஒரு நல்ல ஒரு ஊர். இந்த ஊரில் நாங்கள் வாழ்கிறது உண்மைக்கு பெருமைக்குரிய ஒரு விஷயம். காரணம் என்னடா, சிங்கள, தமிழ், முஸ்லீம் மக்களும் ஒற்றுமையாக வாழ்வோம். ஆடிப்பூசை வந்தால் அவர்கள்லாம் எங்களுடைய ஆடிப்பூசையில் கலந்துக்கிடுவாங்க. பிற மற்றும் முஸ்லீம் பெருநாட்கள் வந்தால் நாங்களும் அவர்களுடைய அந்த உற்சவங்களை கலந்து கொள்வோம். அப்படி ஒற்றுமையாக வாழ்கின்ற ஒரு நகரம். குறிப்பாக நான் வாழுகின்றேன் மாத்தனையிலே. மாத்தனை பற்றி சொல்லுவதென்றால் மாத்தனை ஒரு நீண்ட வரலாறு உள்ள ஒரு இடம். இங்கே பல புத்திஜீவிகள் இருக்கின்றார்கள். உண்மையிலே எங்களுடைய பாடசாலை ஒன்று இருக்கிறது, சாரணியா தமிழ் மகாவித்தியாலயம். இந்த பாடசாலை பல புத்திஜீவிகளை உருவாக்கி இருக்கின்றது. இங்கிருந்து படித்தவர்கள் இன்றைக்கு டாக்டர்களாக, அரசாங்க உத்தியோகஸ்தர்களாக, சர்வகலாசாலை லெக்சரர்களாக, மற்றது ப்ரொஃபஸர்களாக வாழுகின்றார்கள். அப்படி ஒரு புத்திஜீவிகள் நிறைந்த இடம். குறிப்பாக எங்களோட ஊர் தேயிலை தான் முக்கியம். தேயிலையோட மற்ற சிறு சிறு தொழில்கள் மற்றவங்களும் செய்கிறாங்க. நிறைய பேர் வெளியில் போயிட்டு நகரங்களில் வேலை செஞ்சு இப்போ ஒரு தோட்டம்னு சொல்கிறதுக்கு இல்லை இது பார்க்க போனோம். ஏனெண்டா இன்றைக்கு எங்களுடைய தோட்டங்களை வந்து வீடுகளை சொந்தமாக்கணும், வீடுகள் நிலம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை விட என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், இந்த தோட்டங்கள் வந்து இன்றைக்கி லயம்னு சொல்ல முடியாது. லயம்னு சொல்கிறத விட இப்போ நீங்கள் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம் வந்து எல்லாம் குடியிருப்புகளாக லயமாக இருந்த இடங்கள் தான். இன்றைக்கு எங்களுடைய இளைய தலைமுறைகள் நகர்ப்புறங்களுக்குள்ளே சென்று தொழில் செய்து அப்புறம் வருமானத்தை ஈட்டி கொண்டு வந்து தங்களுடைய வீடுகளை சிறந்த முறையில் அமைத்து வைத்திருக்கின்றனர். கிட்டத்தட்ட ஒரு நகரத்தை போல அமைத்திருக்கின்றார்கள்.
இந்த இடம் இந்த ஊர்ல ரொம்ப சிறப்பான ஒரு இடம்.
இந்த ஊரில் ஒரு அருமையான லொக்கேஷன் அப்படின்னா இதை வந்து சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தேயிலை வந்து அப்படியே ஒரு அருமையான ஒரு பள்ளத்தாக்கில் வந்து பயிரிட்டிருக்காங்க. இந்த காட்சி வந்து அருமையாக இருக்குது இந்த இடத்துல இருந்து பார்க்கறதுக்கு. அது மட்டும் இல்லை, தூரத்தில் பார்த்தா விவசாய நிலங்கள் எல்லாமே வந்து படிமுறை விவசாயம் வந்து இங்கே அதிகமாக வந்து செய்கிறாங்க. அந்த விவசாய நிலங்கள் அப்படியே நம்ம மேலே பார்த்தா ஒரு மலை இருக்குது. அந்த இடத்துல பனிமூட்டத்தோடு அப்படியே பார்க்கும்போது சூப்பராக நல்ல ஒரு வியூ கிடைக்குது. நாங்கள் வந்திருக்கிறது இப்போது மதிய நேரம் தான். இருந்தாலும் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தேயிலையெல்லாம் பனித்துளிகள் வந்துருக்கு.
இந்த ஊர் மக்கள் குளிக்கிற ஆற்றங்கரை. இந்த ஊர்ல பாக்குற இடமெல்லாம் புற்று இருக்கு, பாம்பு இருக்கோ தெரியலையே.
சார்னியா குரூப், சார்னியா தோட்டம் தான். இதில் 4 பிரிவுகள் இருக்கின்றது. கொள்ளுமண்டி பிரிவு, தங்கமலை பிரிவு, மாத்தனை இது, மற்ற சார்னியா தோட்டம் ஃபேக்டரி டிவிஷன் அப்படி இருக்குது. இந்த 4 இடத்துலையும் 4 முருகன் கோயில். இங்கே வந்து கிட்டத்தட்ட முருக வழிபாடு தான் நிறைய இருக்குது, உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த வகையில் 5 கோயில்கள் இருக்கின்றது.
மற்றது அம்மன் வழிபாடும் சித்திரை மாதங்களில் செய்வார்கள். அப்படி நல்ல மனிதர்கள் இங்கே வாழ்ந்தார்கள் நிறைய பேர். கிட்டத்தட்ட அவர்கள் இந்த இலங்கை இந்திய பிரச்சனை வரும்பொழுது தாயகம் சென்று விட்டார்கள். அந்த நேரத்தில் கலை கலாச்சாரங்கள் மிகவும் முன்னணியில் இருந்தது. உண்மையிலே சொல்லப்போனால் அந்த கரகாட்டம், கோலாட்டம், கட்டையடி போன்ற எங்களுடைய கலாச்சார இதுகள், மல்யுத்தம், சிலம்படி இப்படி போன்றதுகள்லாம் அந்த காலத்தில் பழக்கி கொடுத்தாங்க, பழகுனாங்க. ஆனால் இன்றைக்கு இளைஞர்கள் யாரும் அதுக்கு முன்னுக்கு வர்றாங்கல்ல. இப்போ அதுக்காக தான் நாங்களும் இப்போ நான் என்னுடைய இதில் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இப்போ நான் இங்கே ஒரு திருவள்ளுவர் சிலையை வச்சு திருக்குறள் சம்பந்தமாக எங்களுடைய பிள்ளைகளுக்கு விழிப்புணர்வு ஊட்டுவோம் அப்படிங்கிற நிலைமை தான் இந்த பக்கத்தில் இந்த கட்டடத்தோடு நான் கட்டி இந்த திருவள்ளுவர் சிலை வைக்கிறதுக்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கின்றேன். இப்போ எங்களுடைய கோயில் ஒரு பெரிய பழைய வரலாறு கொண்ட ஒரு கோயில். 1950க்கு முன்னுக்கு கட்டப்பட்டு 50ஆம் ஆண்டிலே திருப்பி மீள அமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் பண்ணப்பட்டது. அதையும் சரியில்லை எங்களுடைய இளைஞர்கள் அதை உடைத்து கட்டணம் என்று கிட்டத்தட்ட உடைத்து நல்ல முறையில் கட்டி கொண்டு இருக்கின்றார்கள். அது இன்னும் முடிவடையவில்லை. அதற்கும் சில நலன் விரும்பிகள் அந்த இது சம்பந்தப்பட்டவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே அந்த கோயிலை நாங்கள் வேணால் இதில் காட்டலாம் அவங்களுக்கு. இந்த வெளியில் இருக்கிறவங்க யாராவது உங்களுக்காக உதவி செய்ய முடியுமாட்டா அந்த கோயிலுக்கு ஏதாவது செய்துங்கண்டா நாங்கள் இன்னும் ஒரு வருஷத்தில் அதை முடித்து கும்பாபிஷேகம் குடமுழுக்கு செய்துடுவோங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. மற்றபடி எங்களுடைய ஊர் மிக சிறந்த ஒரு ஊர், எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை. இப்பொழுது எங்களுடைய kandegedara நகரத்தை பொறுத்த வரைக்கும் பழமையான ஒரு நகரம். ஆனால் முன்னேற்றம் இல்லாமல் இருந்தது. இப்போ எங்களுடைய ஒரு குழுவினர் அங்கே நாங்கள் அந்த சிங்கள, தமிழ், முஸ்லீம் எல்லாரும் ஒன்று சேர்ந்த ஒரு குழுவினர் நாங்கள் இந்த kandegedara நகரத்தில் இருக்கின்றோம். நாங்களெல்லாம் ஒன்று சேர்ந்து இப்பொழுது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் அதை கொண்டு வந்திருக்கோம். அதனுடைய சேவையும் இந்த மக்களுக்கு நல்லா இருக்குது.
kandegedara Sarnia தேசிய பாடசாலை.
படித்த ஸ்கூலுக்கு வந்திருக்கிறீங்க. உங்கள் ஸ்கூல் பேரை சொல்லுங்கள்.
சார்னியா தேசிய பாடசாலை.
இந்த ஸ்கூலில் என்ன மாற்றம் இருக்குது நீங்கள் கண்டதுலேருந்து சொல்லுங்கள்.
நான் படிக்கும்போது இருந்ததில் பில்டிங்ஸ் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதோட புதிய பில்டிங்ஸ் நிறைய வந்திருக்கு, நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு.
ஆ
இதுதான் பிரதான மண்டபம்.
ம்
இதில் தான் எல்லா ஃபங்க்ஷனும் நடக்கும்.
ஆ ஆ
நல்லாவே ஞாபகம் இருக்குது.
பழைய ஞாபகமெல்லாம் எனக்கு திரும்ப வருது.
நான் சாரணியா தமிழ் மகாவித்யாலயத்தின் அதிபர். kandegedara ஊர். கந்தேகெதரன்னு சொல்கிறது பதுளையை பொறுத்தளவில் ஒரு பிரபலமானது. அதுக்கு பிரதானமான ஒரு இடம் வந்து பக்கத்தில் என்ற லெஃப்ட் சைடில் இருக்கிற narangala கந்தன்னு சொல்லக்கூடிய உச்சிமலைன்னு சொல்லுவோம் நாங்கள். அதுக்கு நிறைய நிறைய லோக்கல் டூரிஸ்ட்டும் மற்ற ஃபாரினர்ஸும் வர்றாங்க. அந்த வகையில் சார்னியான்னு சொல்கிற நேரம் இதில் ஒரு 7 எஸ்டேட்டுகள் 7 டிவிஷன்ஸ் இருக்குது. அதில் கூடுதலாக 100க்கு 95 வீதமானவங்க வந்து பெருந்தோட்டத்துறையை நம்பி இருக்கிறவங்க, பெருந்தோட்ட தொழிலாளிகள். அவர்களோட பிள்ளைகள் தான் இந்த ஸ்கூலுக்கு பாடசாலைக்கு வருது. 100க்கு 99% பெருந்தோட்ட பிள்ளைகள பெற்றோருண்ட பிள்ளைகளை தான் வர்றாங்க. இது சாரணியா தமிழ் மகாவித்யாலயம் ஆரம்பத்தில் சாரணியா இலக்கம் 2 தமிழ் வித்யாலயமாக தான் இருந்துச்சு. 1937ஆம் ஆண்டு வாக்கில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த பாடசாலையின் வளர்ச்சின்னு சொன்னால் இந்த ஊரிலே பிறந்து வளர்ந்த தேவராஜா சார், திருமதி தேவராஜா அவங்களோட வழிகாட்டலில் தான் இந்த பாடசாலை இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது. நானும் இந்த பாடசாலை, இந்த ஊர் மாத்தன்ன ஊர், பிறந்த ஊர் சாரணியாவிலே. நான் இந்த பாடசாலையில் தான் படித்தேன். படிச்சுட்டு ஓ லெவல் வரைக்கும் இங்கே படித்தோம் நாங்கள். நான் இந்த பாடசாலையில் அதிபராக இருக்கிறேன். இந்த பாடசாலையில் படித்தவர் நிறைய பேர் இங்கே டீச்சர்ஸாக இருக்கிறாங்க. வெளியில் அரசாங்க தொழில் மற்றது ப்ரைவேட் தொழில்கள்லையும் நிறைய பேர் இருக்கிறாங்க. நல்ல நிலைமையில் இருக்க இந்த பாடசாலை, இந்த சமூகம் வந்து பல புத்திஜீவிகளை உருவாக்கி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 50 வருடங்களுக்கு முன்னுக்கு கூட முதல் பத்திரிகை கொண்டு நம்மளோட அந்த உச்சிமலைன்னு சொல்ல அதுக்கு அடிவாரத்தில் உள்ள தங்கமலை டிவிஷன், தங்கமலை டிவிஷனில் உள்ள ஒரு கலை ஒலின்னு நினைக்கிறேன் அந்த பேப்பர். அப்போ இங்கே இந்த சமூகத்தில் உள்ளவங்க அப்படி ஒரு பேப்பர் வந்து ஒரு தினசரி பத்திரிகை வெளியிட்டாங்கன்னு சொல்கிறது வந்து இந்த மண்ணுக்கு பெருமை. இந்த மண்ணுக்கு நிறைய பெருமைகள் இருக்குது. ஒரு சில விஷயங்கள் தான் இருக்குது. பதுளைக்கு கிட்டடையில் இருந்தாலும் கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் இங்கிட்ட அலுகுல ரோடுன்னு தெரியும் நிறைய பேர்த்துக்கு சுற்றி போகிறது. அப்போ இப்போ பிள்ளை பதுளைக்கு போகிறது ஆரம்பத்தில் இருந்தவங்க பதுளைக்கு நடந்து தான் போய் படித்தாங்க. அந்த வகையில் இந்த பாடசாலையில் படித்தவங்களும் சரி, இந்த ஊரில் உள்ளவங்களும் சரி, நிறைய பேர் வசதியாக இருக்காங்க. இந்த சாரணியா தோட்டம் வந்து ஒரு அபிவிருத்தி அடைந்த தோட்டமாக தான் காணப்படுது. எதிர்காலத்திலையும் இந்த பாடசாலையும் சாரணியா தோட்டமும் இங்கே உள்ள மக்களும் சமூகமும் சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய எதிர்பார்ப்பு.
இந்த ஊர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய கிறிஸ்தவ தேவாலயம்.
நாங்கள் இங்கே ஒரு இந்த திருவள்ளுவர் அந்த சிலையை வைத்து திருவள்ளுவர் அறக்கட்டளை ஒன்று உருவாக்கி அதன் மூலம் வறிய பிள்ளைகளுக்கு, பாடசாலையில் படிக்கின்ற வறிய பிள்ளைகளுக்கு கல்விக்கான உதவி செய்வதற்கு நாம் யோசித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கான சில பெரிய பழைய ஏராளமான நண்பர்கள் அதுக்கு உதவி செய்வதாக சொல்லியிருக்கின்றார்கள்.
இன்றைக்கு மகத்தன்ன கிராமத்தை சுற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோல இன்னொரு கிராமத்துல உங்களை சந்திக்கிறேன்.